மாலதி திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒரு சந்தேகம் கேட்டிருக்காங்க சார். பிறந்த தேதி ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பிற்பகல் ஒன்று இருபத்தைந்து மணிக்கு பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர் சேலம் சார். ஐயா, என் மகளுக்கு திருமணமாகி நான்கு ஆண்டுகளாகியும் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. அவளுக்கு எப்போது குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு மாலதி அவங்களுடைய தாயார் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க.
மாலதி, அஸ்த நட்சத்திரம், கன்னியா ராசியில பிறந்திருக்கீங்க, கும்ப லக்னம். குழந்தையை பற்றி கேட்டிருக்கீங்க. கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். இது போல் குழந்தையை பற்றி கேட்டாலோ, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கேட்டாலோ, ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்த்தா முழுமையான பலன் தெரியும். இருந்தாலும் மாலதியுடைய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்றதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் முதல்ல அந்த புத்திரஸ்தானம். அதற்குண்டானவர் வந்து கும்ப லக்னன்றதுனால midhunam, அதற்கு அதிபதி புதன். அந்த புதன் வந்துட்டு லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல இருக்காரு, வக்ரகதியில இருக்கார். அதன் பிறகு அந்த புதன் செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் நடுவுல இருக்கார். இது வந்து அந்த புத்திரஸ்தான அதிபதியுடைய நிலை. அவர் வந்து பலவீனமாக தான் இருக்கார். ரெண்டாவதாக புத்திர காரகன்னு சொல்லக்கூடிய guru பகவான் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. மூன்றாம் இடம்ன்றதும் பாதி மறைவிடம் தான். அப்படி இருக்கும்போது சனியோட சேர்ந்து இருக்கார். அந்த சனி லக்னத்திற்கு மூன்றாம் இடம் சொல்லும்போது நீச்சம், நீச்சமடைந்த சனியோடு சேர்ந்திருக்கார். மூன்றாவது லக்ன அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து நீச்சம் பெற்று இருக்கார். அதன் பிறகு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியதும் புத்திர பாவத்திற்குண்டான இடம் தான். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு அது விசேஷமா பார்க்கணும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த இடத்துல சூரியன் நீச்சமா இருக்கார். நீச்சனை நீச்சன் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் இருந்தாலும் அந்த புத்திர பாவம், அந்த புத்திர பலன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து தடையாகுது, தாமதமாகுதுன்றது ஜாதகத்துல இருக்கு. ஆனா கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்க்கும்போது guru பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு, அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால புத்திர பாக்கியம் உண்டு. தாமதமாகிறதுக்கான காரணம் இருக்கு, ஆனாலும் கிடைச்சிரும். அதற்கு பிறகு இப்போ ragu மகாதிசையில உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது சுக்கிரனுடைய புக்தி. அந்த ஒன்பதாம் இடம்னு சொன்ன இல்லையா, அது சுக்கிரனுடைய வீடு தான். அவருடைய புக்தி தான் இப்ப நடந்து கொண்டு இருக்கு. ராகுடைய தசையில சுக்கிர புக்தி. அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு அஷ்டமத்துல அவரும் நீச்சகதையில இருக்கார். அதனால மருத்துவத்தின் உதவியோடு ட்ரீட்மெண்ட் செய்து புத்திர பாக்கியம் பெறக்கூடிய அம்சம் உங்களுடைய ஜாதகத்துல இருக்கு. அது வந்து இருபத்தி ஆறாம் வருடம் மே மாதத்திற்குள்ளாகவே வந்து சாத்தியமாகும். நம்பிக்கையோடு நீங்க முயற்சி பண்ணலாம்.
சார், இந்த நேயர் வந்து எப்ப என்னுடைய மகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு ரொம்ப ஒரு வேதனையோடவே இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. எப்ப கிடைக்கும், இந்த தாமதத்திற்கு என்ன காரணம்ன்றதையும் ரொம்ப தெளிவாகவே விளக்கமா சொன்னீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க, இந்த குழந்தை பாக்கியம் வந்து தாமதம் ஆகுது இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணா இந்த தாமதத்தை நாம சரி பண்ண முடியும்?
என்ன காரணத்தினால் தாமதமாகிறதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே சொல்லிட்டாரு, ஐந்தாம் பாவாதிபதி புதன் வந்து வக்ரகதியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி.
இந்த வக்ரம் பற்றிய ஒரு தெளிவான புரிதல் வேண்டும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வக்ரம்னா என்ன நினைச்சுக்கிறான்னா அது ரிவர்ஸ்ல போறதுன்னு நினைச்சுக்கிறான். ஏன்னா இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா அந்த ஜாதகத்துல மென்ஷன் பண்ணும்பொழுது ஆர் அப்படின்னு கொடுத்துருப்பா இங்கிலீஷ்ல. இவ எல்லாருமே வக்ரம்னு சொன்னா அது பின்னாடி போறதுன்னு நினைச்சுக்கிறா. ரிவர்ஸ் கிடையாது, அது ரெட்ரோகேட்னு பேரு. அதாவது வக்ரம்னு சொன்னா அந்த கிரகத்தினுடைய வேகமானது குறைகிறதுன்னு புரிஞ்சுக்கணும். எந்த கிரகமுமே பின்னோக்கி செல்லாது, எல்லாமே நேராக தான் பயணிச்சுட்டு இருக்கும். பின்ன வக்ரம்னு போட்டிருக்காளே சார், ஒரு ராசியிலிருந்து பின்னாடி ராசிக்கு போயிடுறதே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சோம்னா அந்த கிரகத்தினுடைய வேகம் குறைகிறது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மண்டலமே சுத்தின்னு இருக்கும். அதாவது நம்ம இப்போ வந்து ஒரு கேலக்சின்னு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த அண்டமே ஒரு சுழற்சியில் தான் இருந்து கொண்டிருக்கும். அதிலே இந்த கிரகங்களும் சுற்றி கொண்டே இருக்கும். இந்த அண்டத்தை தான் பனிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். இந்த பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா, இதுவும் சேர்ந்துட்டு தான் சுத்தின்னு இருக்கும். அதுல நீள்வட்ட பாதை எலிப்டிக்கல் பாத்துன்னு சொல்றோம். இதுல இந்த பிளானட்ஸும் சுத்தின்னு இருக்கும். இப்போ எலிப்டிக்கல் பாத்துன்னு வரும்பொழுது அந்த நீளமான ட்ராக்ல போகும்பொழுது கொஞ்சம் வந்து அவருடைய வேகம் குறையும். இதை நம்ம எப்படி கம்பேர் பண்ணி பார்க்குறோம்னா, இந்த அத்லெட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓடுவா தெரியுமா, அதுல பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வரிசையா நிறுத்தி வச்சிருக்க மாட்டா. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருப்பா. ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமா போற மாதிரி தெரியும், ஆனா லெங்க்ல போகும்போது ஒரு கொஞ்சம் நிதானமா வந்துடுற மாதிரி தெரியும். இதே கான்செப்ட் தான் இங்கேயும். இங்க என்ன ஆகுதுன்னு பார்த்தா அந்த எலிப்டிக்கல் பிளாத்ல அந்த லாங்ல போகும்பொழுது இவருடைய வேகமானது குறைகிறது. இந்த வேகம் குறையும் பொழுது இங்க அந்த நேரத்துல இந்த குழந்தை பிறந்து இருக்கிறதுனால, அதாவது இந்த பெண்மணி பிறந்து இருக்கிறதுனால, இவருக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக அந்த புதன் ஆயிட்டதுனால இவருக்கு தாமதமாக குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும்னு சொல்றார். அப்ப நம்ம பரிகாரம்ங்கிற விஷயத்தை எப்போ பண்ணணும், பரிகாரம் பண்ணா பலிச்சிடுமா அப்படின்னு சொன்னா, பரிகாரம் என்பது ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை, இதற்கும் ஜோதிடத்திற்கும் தொடர்பு என்பது கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் என்பது எல்லோருக்குமே ஒண்ணுதான், காமன் தான். ஆனா நம்ம பரிகாரம் நினைச்சுக்கிட்டா நம்ம இந்து மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம கண்ணு முன்னாடி எடுத்துட்டு வரோம். பரிகாரம் என்பது மதம் சார்ந்த நம்பிக்கை, அவர்களுடைய மதத்திற்கு ஏற்றவாறு அவரவர்கள் இந்த சுவாமிகிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிக்கோ, இந்த நேரத்துல இந்த கிழமையில போய்க்கோங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். ஆனால் இங்கே புதன் என்கின்ற கிரகத்தினுடைய பிரச்சனை என்பது இந்த பெண்ணுக்கு இருப்பதால், புதன் என்பது உடல்நிலை ரீதியாக பார்க்கும் பொழுது நரம்பு மண்டலம் சார்ந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறது. இந்த பெண்ணுக்கு அந்த நர்வ்ஸ் வீக்னஸ் அப்படிங்கிறது இருக்கு. அவர் சொன்னார் இல்லையா, மருத்துவ உதவியோடு அந்த பெண்ணிற்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைத்து விடும்னு சொல்லிட்டார். அப்ப அதற்குரிய பரிகாரமாக முதல்ல நம்ம என்ன பண்ணணும், டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும் பொழுது இந்த பெண்ணுக்கு வந்து அந்த நர்வ்ஸ் வீக்னஸ் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அவர்கள் வந்து இந்த நரம்பினை பலப்படுத்துவதற்கான மருந்துகளை முதலில் இந்த பெண்ணிற்கு கொடுப்பார்கள். அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து புதன் சார்ந்த விஷயம் சொல்லும் பொழுது டெய்லி ரெண்டு ரெண்டு துளசி இலையை சாப்பிட்டுட்டு வாமா, துளசி சாப்பிட்டீங்கன்னா உன்னுடைய நரம்பு மண்டலம்ங்கிறது ஸ்ட்ராங் ஆகும், நீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லு, பெருமாளுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த புதன் சார்ந்த கடவுளாக நாம் மதம் சார்ந்த நம்பிக்கையாக இப்படி பார்க்கிறோமா. ஆக பரிகாரம் என்பது அவரவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. இது ஜென்ரலா காமனா குழந்தை பாக்கியத்துக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க கூடாது. குழந்தை பாக்கியத்துக்கு நம்முடைய புராண ரீதியா கதைகள்லாம் சொல்லும் பொழுது நம்ம வந்து கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலுக்கு போகலாம், இல்லைன்னா நீங்க வந்து குருஸ்தலம் ஆகிய திருச்செந்தூருக்கு போகலாம்லாம் நிறைய சொல்லியிருப்பா. ஆனா நம்ம ஜாதகத்திலே எது வீக்னஸா இருக்குங்கிறத பார்த்துக்கணும். அந்த கிரகத்திற்கு உடைய அந்த உடல் ரீதியாக எந்த பாகத்துல ஆக்ட் பண்றதோ அந்த பாகத்தினை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். அது போக ஆன்மீக சார்ந்த நம்பிக்கைகளையும் கடைபிடிக்கும் பொழுது, குறிப்பா சொல்லணும்னா இந்த அரச மரத்தை சுத்தி வான்னு சொல்லுவா. அரச மரத்தை சுத்தி வந்து அடி வைத்து தொட்டு பார்த்தாலுங்கிற மாதிரி பழமொழியெல்லாம் சொல்லுவா தெரியுமா. அரச மரம் என்பது குருவினுடைய ஸ்வரூபமாகவே பார்க்கப்படுவதால், குருவே புத்திரகாரகன் என்று சொல்லப்படுவதால் அந்த அரச மரத்தை சுத்தி வந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறா. அரச மரத்தை சுத்தி வரும் பொழுது இந்த கர்ப்பப்பையானது கிளியர் ஆகுதுன்னு சொல்றா. அந்த அரச மரம் வெளிப்படுத்துகின்ற அந்த வாயு அதனை சுவாசிக்கும் பொழுது, அதுவும் எஸ்பெஷலி அந்த சோமவார அமாவாசை நாள்ல அஸ்வத்த பிரதட்சணம்னே கொடுத்துருப்பா பஞ்சாங்கத்திலே. அந்த சோமவார அமாவாசை திங்கட்கிழமையும் அமாவாசையும் இணைகின்ற நாளிலே, அந்த நாளிலே போய் அந்த அரச மரத்தை சுத்தி வரும் பொழுது குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும் என்பது நம்முடைய இந்து மதம் சார்ந்த நம்பிக்கையாகவே இருக்குமா.
தங்கபாலு தூத்துக்குடி மாவட்டத்துல பிறந்திருக்காங்க சார். பிறந்த தேதி பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, எனக்கு கடந்த ஆண்டு சாலை விபத்து ஏற்பட்டதில் படுகாயமடைந்தேன். மருத்துவ செலவுகளுக்காக நான் கடன் வாங்கியுள்ளேன். உடல்நிலை காரணமாக பணிக்கும் செல்ல முடியவில்லை. என் உடல்நிலை எப்போது தேரும், கடன் எப்போது தீரும்னு இருவிதமான கேள்விகளை கேட்டிருக்காரு.
ஒரு விபத்து நடந்து அதனால இப்போ உடல்நிலை சாதகமாக இல்லை, கடன் பிரச்சனையும் இருக்குது. நீங்கள் வந்துட்டு dhanusu lagnam, ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாதம் மிதுன ராசியில பிறந்திருக்கீங்க. கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது முதல்ல உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். கடன் உங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. கடன் இருந்தாலும் அடைக்க முடியும், திரும்ப கடன் வாங்க முடியும். கடன் வாங்கி எதற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த செயலை உங்களால் செய்து முடிக்க முடியும். தேவையில்லாத கடன் வாங்கி மொத்தம் நஷ்டமா போயிடுச்சு அப்படின்ற நிலை உங்களுக்கு வராது. அதனால கடனை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஆரோக்கியம் சம்பந்தமா உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. முதல்ல உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கடனுக்காக நம்ம பார்த்தோம், அதுவே தான் ஆரோக்கியம், அதாவது நோய் நொடிகளை தரக்கூடிய இடமா இருக்கு. அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கார். அதன் பிறகு அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கின்றது. அதுல செவ்வாய், சூரியன், புதன் சொல்லக்கூடிய மூன்று கிரகங்கள் இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல நீங்க எப்பயுமே கவனமா இருந்து கொள்ளணும். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும்னா உங்களுடைய ஃபுட் ஹேபிட் வந்து சரியா இருக்கணும். உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டி வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற மாதிரி செய்யணும். இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சிட்டு வரணும். மூணாவது, இப்போ விபத்து நடந்தது, அது எதனால, அதுல இருந்து எப்போ மீள்வீங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். சனி மகா திசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதாவது திருவாதிரை ராகுவுடைய திசையில பிறந்து அதன் பிறகு இப்ப சனி திசை வந்திருக்கீங்க. அதுல இப்ப நடக்கிறது உங்களுக்கு வந்து செவ்வாயுடைய புக்தி. சனி செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும்போது அவர்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு கட்டாயம் பிரச்சனைகள் வரும். ஏன்னா எந்த lagnam இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு சனி நன்மையை செய்வார், ஆனா செவ்வாய் நன்மையை செய்ய மாட்டார். அல்லது செவ்வாய் அந்த லக்னத்திற்கு யோகாதிபதியா நன்மை செய்யக்கூடியவரா இருந்தா சனி சாதகமா இருக்க மாட்டார். அதனால இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையோ அவர்கள் சேர்ந்து தசாபுக்தி நடத்தினாலோ அது பிரச்சனைக்குரிய காலமாக கொண்டு கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ இது நடக்கிறது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சனி திசையில சூரிய புக்தி, சந்திர புக்தி எல்லாம் இருந்திருக்கு. அதனால இந்த விபத்து, கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்கு. இது வந்து உங்களுக்கு இருபத்தி ஐந்தாம் வருடம், அடுத்த வருடம் மே மாசத்துல செவ்வாயுடைய புக்தி முடிஞ்சிருது. அதனால அது வரைக்கும் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். கடனுக்கு கொஞ்சம் பயப்படுற மாதிரி, நிறைய வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு தீர்வு கிடைத்துவிடும்.
ஆ சார், இந்த நேயர் இருவிதமான கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான பதில் மட்டும் இல்லாம அவர் என்னெல்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, எப்பெல்லாம் கவனமா இருக்கணும்ன்றதையும் ரொம்ப தெளிவாவே சொன்னீங்க சார். ஹரிபிரசாத் சார் சொல்லுங்க, ஒருவருக்கு சாலை விபத்து நடக்க போகுது அப்படின்றத நாம முன்னாடியே அவருடைய ஜாதகத்தை வச்சு நாம தெரிஞ்சுக்க முடியும்?
நிச்சயமா சொல்ல முடியும், கண்டிப்பா சொல்ல முடியும். விபத்து, அதாவது சாலை விபத்துன்னு நம்ம கரெக்டா மென்ஷன் பண்ண முடியாது. பட் விபத்து உண்டாகும் அப்படிங்கிறது ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். அவர்களுக்கு வந்து நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த ஆறாம் பாவம்னு சொன்னார். ஆறாம் பாவம்ங்கிறது க்ஷத்ரு ரோக ருணஸ்தானம்னு சொல்லுவா. ஒன்று எதிரிகளால் பிரச்சனை, இல்ல கடனால் பிரச்சனை, இல்ல வியாதியினால் பிரச்சனை. இது ஒரு பக்கம். அடுத்தது எட்டாம் பாவத்தை பத்தியும் டச் பண்ணார். இந்த எட்டாம் பாவம் என்பதுதான் விபத்தினை தெளிவாக சொல்லும். எட்டாம் பாவம்ங்கிறது ஆயுள் ஸ்தானமும் சொல்ல, விபத்தை பத்தியும் சொல்றது. சனி திசையில செவ்வாய் புக்தி அப்படின்னு சொல்லிட்டார். இந்த செவ்வாயானவர் எட்டாம் பாவத்துல இருக்காருங்கிறதையும் சொல்லிட்டார். அப்போ எட்டாம் பாவத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது அந்த சனி திசையில் இந்த விபத்து உண்டாவதற்கான வாய்ப்புகள்ங்கிறது உண்டு. செவ்வாய்னு வரும்போது சாலை போக்குவரத்து பற்றியும் சொல்லும். அதனால அந்த நேரத்துல என்ன சொல்லுவோம்னா, வண்டியில போகும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போங்கோ, இல்லை நீங்க டிரைவ் பண்ணாதீங்கோ, இல்லை டூ வீலர்ல பின்னாடி உட்காந்துட்டு போகாதீங்கோ, இதெல்லாமே நம்ம அவங்களுக்கு ஒரு ஆலோசனையாக சொல்வோம். இல்லை நீங்க மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுங்கோ, எப்படியா இருந்தாலும் ரொம்ப அவசியம்னா மட்டும் பிரயாணம் பண்ணுங்கோ, இல்லைன்னா கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்குங்கோ. ஒரு சில பேருக்கு விபத்துகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவர்கள் படிக்கட்டுல ஏறும்பொழுது கூட தவறி விடுவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது வந்து சேரும். இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துருவான்னு சொல்லுவா. பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துருவான்னு சொன்னா அது ஏதோ ஒரு நீர்நிலை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக வர்றது. பாத்ரூம்லயோ இல்லை ஒரு குளத்தங்கரையிலையோ இல்லை இந்த அருவி கிட்ட போறேன் குளிக்க போறேன்னு சொல்லும் பொழுது அங்க வந்து கீழே விழுந்து கால் அடிபட்டு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கூட நடக்கும். இதுவும் ஒரு விபத்துல தானே வர்றது.
ஆக இந்த மாதிரி பிளேசஸ்ல நீங்க எச்சரிக்கையாக இருங்கள் அப்படிங்கிறது தெளிவாவே ஜாதகத்தை கொண்டு சொல்ல முடியுமா. இந்த ஆறாம் பாவம் என்று வரும்பொழுது க்ஷத்ரு ரோக ருணஸ்தானம்ங்கிறோம். எதிரிகளால் பிரச்சனை, கடனால் பிரச்சனை, வியாதியினால் பிரச்சனைன்னு சொல்லி இவர் கடனை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கடன் பாட்டி ஒரு பக்கத்துல அவர் சொன்னார், உங்களால கடனை வாங்க முடியும், என்ன பர்பஸ்க்காக வாங்குனீங்களோ அந்த பர்பஸ்க்கு உங்களால உபயோகப்படுத்த முடியும். ஏன்னா சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சி பலத்தோட இருக்கார். இது போக உங்களால் அந்த கடனை திரும்ப அடைக்க முடியும், மறுபடியும் உங்களால் கடனை வாங்க முடியுங்கிறதையும் சொல்லிட்டார். எதற்காக வாங்கு அப்படின்னு சொல்றாருன்னா, கடன் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா, அதே மாதிரி ஏதோ ஒரு சத்ரு அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு போட்டியாளர்கள், பொறாமைக்காரர்கள், அவங்கள ஃபேஸ் பண்ணிட்டே இருந்துட்டு சொன்னா உனக்கு மருத்துவ செலவு என்பது குறைவாக இருக்குங்கிறதுக்காக சொல்றார். இல்ல சார் எனக்கு கடனும் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட்டே வேண்டாம், எனக்கு போட்டியாளர்கள் பொறாமைக்காரர்கள்லாம் வேண்டாம், நான் பாட்டி இருக்கிற பணத்தை வச்சுட்டு கிருஷ்ணாராமா கோவிந்தான் நான் சௌகரியமா இருந்துக்கிறேன்னு நினைச்சா இவர்கள் வியாதிக்கு மருத்துவ செலவை அதிகமாக செய்ய வேண்டி இருக்கும். அதனால எப்பயுமே ஒரு கமிட்மெண்ட்குள்ள இருங்கோ. இது போக அவருக்கு ஒரு தீர்வு அப்படிங்கறத சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த தீர்வு கூட எப்படி வரும்னு சொன்னா அந்த விபத்தின் மூலமாக நடந்த ஒரு கேஸ் அப்படிங்கிறது இருக்கும், அந்த இன்சூரன்ஸ் பணம்ங்கிறது அவருக்கு நல்லபடியாகவே வந்து சேரும். அந்த விபத்தின் மூலமாக கூட அவருக்கு ஒரு நன்மை என்பது அங்கே அந்த இடத்துல வந்து சேரும். அந்த இன்சூரன்ஸ் பணம் வர்றது இல்லையா, அதன் மூலமாக கூட உங்களுடைய கடனை நீங்கள் முழுக்கவே அடைச்சிட்டு உங்களுக்கு கையிலேயே கொஞ்சம் காசு நிக்கிற மாதிரி கூட இருக்கும். அதை கூட நீங்க மறுபடியும் இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் கடனை வாங்குறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம அவருக்கான ஆலோசனையை சொல்ல வேண்டும். ஆக எட்டாம் பாவத்துல எனக்கு மூணு கிரகங்கள் சேர்ந்துருத்து, எனக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனை அப்படின்னு இருக்கிறத விட அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும், அந்த விபத்தை கூட சாதகமாக உனக்கு பயன்படுத்திக்கொள், அதற்கான வழிகாட்டுதல் உன்னுடைய ஜாதகத்திலேயே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு தெளிவான விடைமா உங்களுக்கு.